கார்டு கொடுப்பாங்க. வாங்கும் போது உணர்வு வரணும், இந்த ஒன் கார்டு தான் என் உடம்புக்குள்ள என்னவா மாறப்போகுது, சிப்பா மாறப்போகுது. ரொம்ப தூரத்தில் இல்லை, வருகை ரொம்ப தூரத்தில் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக இதை அப்படியே போட்டுருவாங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த ப்ரூஃப் காட்டுறேன்னு சொன்னேன் பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்ததான ஒரு, இங்கே பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தது,
Sorry? Really cool.
ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தது, பேப்பரில் வந்த நியூஸ். அப்போது அரசு கொடுக்கிறது ஆதார் அட்டை, ஆனால் அதை கொண்டு உங்களை கண்காணிக்கவும் செய்யலாம். இது வந்து தனியார் பத்திரிகையில் வந்தது. சொன்னது மாத்திரமல்ல, அதில் அந்த அந்த வட்டத்துக்குள்ளே என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க, படிக்க முடியுதா? அரிசி அளவு உள்ள இந்த சிப்பை கைகளில் அல்லது நெற்றியில் பொருத்தி கொண்டால், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, கீழே படிக்க முடியுதா? இங்கே கீழே பதினாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்து. அப்படின்னா நீங்கள் கொரோனாவுக்கு கையும் நெத்தியும் செக் பண்ணது ஏதோ கொரோனாக்காக இல்லை, ரெண்டாயிரத்தி பத்துலேயே பிளான் இருக்கு. நான் சொல்றது ஏதாவது புரியுதா கொஞ்சமாவது? உங்களுக்கு செக் பண்ணுற கருவியெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துலேயே ரெடி. ரெண்டாயிரத்தி இருபதில் உங்களை ரெடி பண்ணாங்க, கையை நெத்தியும் காக்க வச்சாங்க. ஏன்னா நீங்கள் காட்ட மாட்டீங்க. பைபிள் படிக்கிறவங்க என்ன பண்ண மாட்டோம், காட்ட மாட்டோம். வெளிநாட்டுக்காரன் சர்ச்சில் நல்லா இருக்கிறவங்களாம் காட்ட மாட்டான். இப்போ இவனை காட்ட வைக்கிறதுக்கு ஒன்று வேணும், அதுதான் வேக்சினோடைய இ சர்டிஃபிகேட்டோடைய ப்ரூஃபாக வரக்கூடிய ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு சிப்பு. அவ்வளோதான். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒரு ஏதோ ஒன்று நடக்கும், மூன்றாம் உலக யுத்தமோ இல்லை இதே மாதிரி இன்னொன்னோ அல்லது கடும் பஞ்சமோ அல்லது ஒரு பெரிய சோலார் சுனாமியோ ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு உலகளாவிய பிரச்சனை ஏற்படுத்தும். மிகப்பெரிய அளவில் உயிர் சேதம் உலகளாவிய நடக்கும். அடுத்து கண்டிப்பாக நடக்கும். பைபிள்லையும் இருக்குது, விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு அதை நம்ம பார்க்கலாம். அப்படி நடக்கும் பட்சத்தில் அதுக்கப்புறம் இந்த ஐடியை செக் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் ஐடியை வச்சு செக் பண்ணுவாங்க. அவங்க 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 ஐடியை கொடுத்து கையில் இதை என்ன செஞ்சுக்கங்க, போட்டுக்கோங்க, இனி இது இருந்தால் தான் நீங்கள் வேலைக்கு போகலாம், இது இருந்தால்தான் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகலாம், இது ஆன்லைனில் கூட நீங்கள் இந்த உங்கள் தம்பு இம்ப்ரெஷன் வச்சாதான் உங்களுக்கு என்ன ஆக ஆகும், உள்ளுக்குள்ளே ஆப்குள்ளே நீங்கள் போக முடியும். ஸோ இந்த சிப் is very இம்பார்ட்டன்ட்னு சொல்லி இப் இது வந்து ஏதோ அப்போ கொண்டு வர மாதிரி காட்டுவாங்க. அன்னைக்கு உள்ள பிரச்சனைக்கு சொல்யூஷன் மாதிரி கொண்டு வருவாங்க. இது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சது. ரெடி பண்ணி வச்சதுக்கு தான் பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறாங்க. சொல்யூஷனை ரெடி பண்ணிட்டு தான் அவங்க பிரச்சனையை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், பிரச்சனைக்கான சொல்யூஷன் தான் இந்த கையிலையும் நெத்திலையும் செக் பண்ணுறதுன்னு. கையிலையும் நெத்திலையும் செக் பண்ணுறது ரெண்டாயிரத்தி பத்துலேயே இருக்குது.
இப்போ பிரச்சனையை வர வச்சிருக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக இன்னும் இதை விட பெருசு வரும். இதை விட பெருசு வரும்போது உங்கள் கைகளில் நெத்திகளில் செக் பண்ண மாட்டாங்க, கையிலையும் நெத்தியிலும் சிப்பு போட சொல்லுவாங்க. அதுதான் உங்களுக்கு மெடிசன்னு சொல்லுவாங்க. அது வழியாக தான் மெடிசன் போடுவோம். போட்டவங்களுக்கெல்லாம் மெடிசன் நீங்கள் போட்டுட்டீங்க, வேக்சின் போட்டுட்டீங்கன்னா உங்கள் கையில் நெத்திலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல சிப்பு இருக்கும். இருந்தால் தான் நீங்கள் வேக்சின் போட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ தான் உங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மெத்தடை கொண்டு வந்துடுவாங்க. இப்போ தான் உங்களுடைய விசுவாசத்துக்கு சோதனை ஏற்படும். இப்போ தான் உங்களுக்கு கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான காலத்துக்குள் நீங்கள் கடந்து போவீர்கள். உங்களுக்கு கர்த்தர் கேட்குற கடைசி கேள்வி அப்போ தான் வரும். என்ன வரும்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்துல வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். உங்களுக்கு எது வேணுங்கிற காலம் வரும். உங்கள் செல்ஃபோன் கூட உங்கள் உடம்புக்குள்ளே வந்துடும் தெரியுமா? இனி செல்ஃபோன் கூட இருக்காது. இப்போவே என்ன பண்ண தொடங்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் செல்ஃபோனை உங்கள் உடம்புலேயே வைக்க தொடங்கிட்டாங்க. இங்கே பாருங்க, இது இப்போ இருக்குது
Will you call me? Sorry?
பாருங்க. இது துபாயில் உங்கள் சிப்பை உங்கள் கையில் போடுறாங்க.
Will you call me?
உங்களோட சிம் கார்டை எங்கே போட்டுறாங்க? உங்கள் கையில் போட்டுறாங்க. அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, அதில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, no more cellphones, no more cellphones. அதை விட இவர் என்ன சொல்கிறார் பாருங்க.
வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம் வந்துவிடும் என நோக்கியோ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பெக்கா லண்ட்பர்க் தெரிவித்துள்ளார். மேலும் இப்போது பெரும்பாலும் அனைவரது கைகளிலும் தவழும் மொபைல் போன் அப்போது பயன்பாட்டில் இல்லாமல் வழக்கொழிந்து போய்விடலாம் எனவும் அதிலுள்ள பல அம்சங்களும் நமது உடலுடன் நேரடியாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, செல்ஃபோனே இருக்காதாம்மா, நம்ம உடம்புக்குள்ளேயே என்ன பண்ணிடுவாங்களா, கட்டமைக்கப்பட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இதுவும் பொய். ஆடு வந்துடும், எல்லாம் வந்துடும். இதுதான் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு. அவ்வளோதான். தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது. இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. வீடியோ ஆஃப் பண்ணுங்க, எல்லாமே ரெடியாக இருக்குது. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாக இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நம்ம கடைசி காலத்தினுடைய மக்கள் எப்போ வேணாலும் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி. இனி நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் வருகை கால வருகைக்குரிய கடைசி கால சம்பவம் தான் நடக்கும். இனி நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. எப்போ இயேசு வருவாருங்கிறது தான் கணக்கு. இனி ஆயத்தப்பட வேண்டியது மட்டும்தான் கணக்கு. அவரோடு கூட நாம் பறந்து எப்படி போகலாங்கிற ஆயத்தத்தை தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய, இனி இத்தனை வருஷம் போகும், அத்தனை மாதம் போகும், எத்தனை வருஷம் வேணால் போகட்டும். ஆதி அப்போஸ்தலர்கள் காத்திருந்த மாதிரி நம்ம காத்திருக்க வேண்டிய காலத்துக்கு வந்துட்டோம். எப்போ வேணாலும் கிறிஸ்துவின் வருகை சம்பவிக்கும். இனி நாட்கள் நிமிஷங்களை தாண்டி மணி நேரங்கள் நொடிகளுக்குள்ளே நாம் வந்துட்டோம். இப்போ இவ்வளவும் கடைசி இருபது வருஷத்துக்குள்ளே நடந்திருக்குது. அதனால தான் இதை கடைசி காலம்னு சொல்கிறோம். ரெண்டாயிரமாவது வருஷம் வரைக்கும் எதுவுமே நடக்கலை. இவ்வளோ விஷயங்களும் எப்போ நடந்திருக்குது? இந்த கடைசி இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே எல்லாம் தயாராகிருச்சு. உலகமே வலது கையும் நெத்தியும் காட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கே போனாலும் கையும் நெத்தியும் காட்டுறதுக்கு நம்ம என்ன ஆயிட்டோம்? ரெடி ஆயிட்டோம். நம்ம நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை பழக்கப்படுத்திட்டாங்க. நம்ம பிள்ளைகள் எல்லாம் இனி ஸ்கூலுக்கு போகும்போது எங்கே போனாலும் இதை காட்டிட்டு வாங்கன்னு சொல்ல போகிறாங்க. அவ்வளோதான். ஸோ வெளிப்படுத்தலுக்கு வெளிப்படுத்தல் ஆண்டவர் சொன்ன எல்லாமே ரெடியாக இருக்குது. இனி நம்முடைய வேலை ஒன்றே ஒன்று தான், கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது. இதை எதையுமே சரி பண்ண முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் சரி பண்ணலாமா, இது கொஞ்சம் ரெடி பண்ணலாமா, எதுவும் செய்ய முடியாது. இனி ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும், வருகையில் நாம் போகிறது. இதை விட்டாச்சுன்னா ஒருவரும் தப்பி போகாத லிஸ்ட்டில் உங்களையும் கொண்டு போய் வச்சுருவாங்க. அதுக்கு பிறகு ஒரு அரசாங்கத்தின் முத்திரையை உங்கள் கையில் போடுவாங்க. அது அந்திகிறிஸ்துனுடைய முத்திரையாக இருக்கும். அது அவனை சார்ந்தது. மொத்தம் ரெண்டே முத்திரை தான் பைபிளில். ஒன்று பரிசுத்தாவியாகிய முத்திரை, இன்னொன்று மிருகத்தின் முத்திரை. மிருகத்தின் முத்திரை போட்டால் பாதாளம், பரிசுத்தாவி முத்திரை போட்டால் பரலோகம். அவ்வளோதான். இப்போ நம்ம பரிசுத்தாவின் முத்திரையை பெற்றிருக்கிறோம். இப்போ நமக்கு பாதாளத்துக்கு போகக்கூடாதபடிக்கு கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நான் திருப்பியும் சொல்கிறேன், ஆண்டவர் உணர்த்துறதுனால சொல்கிறேன், உங்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார். நீங்கள் சின்ன க்ரௌடு, சிறு மந்த, அதுதான் குவாலிஃபிகேஷனே. பெரிய பெரிய கூட்டங்கள் தேவனை விட்டு தூரம் போன போது சின்ன மந்தைக்கு கர்த்தர் உணர்த்தி கொண்டிருக்கிறார். உனக்கு உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இனி காலம் க கண்டிப்பாக செல்லாது. ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வருகையில் நான் போகணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் மிக முக்கியமான சில காரியங்கள் இருக்குது. குறிப்பாக ஏழு காரியங்கள் இருக்குது. அதை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லை, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், நான் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின்னு, நான் வந்து கிட்டத்தட்ட மூணு தலைமுறை நாலு தலைமுறை சர்ச்சு உருவான காலத்துலேருந்து இருக்கிறோம், முதல் கல் வைக்க முதல்ல இருக்கிறோம். நீங்கள் யார் வேணால் இருந்துக்கோங்க. எப்போ தாயின் வயிற்றில் பிறந்தோமோ, வசனம் அப்படி தான் சொல்லுது, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். பிறந்த அத்தனை பேருக்கும் ரட்சிப்பு தேவை. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்காமல் இருந்தாலும் சரி, நீ எந்த குடும்பத்தில் பிறந்தன்றது முக்கியம் இல்லை. பிறந்துட்டீங்க, பிறந்தவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்? ரட்சிப்பு தேவை. ரட்சிப்புன்றது என்ன? உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணாதான் ரட்சிப்பு.
புரியுதா உங்களுக்கு? இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணுவோம், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், உம்மை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கிறேன், உம்முடைய ரத்தத்தினால் என் பாவங்களை கழுவும் அப்படின்னு நீங்கள் அறிக்கை பண்ணிங்கன்னா தான் ரட்சிப்பு. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். தண்ணியில் மூழ்கி எடுக்காத ஞானஸ்நானம் ஞானஸ்நானம் கிடையாது. குழந்தையில கொடுத்தாங்க, சின்ன வயசில் கொடுத்தாங்க, எனக்கு தெரியாது, எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியாது, எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியாதெல்லாம் இல்லை. ஞானஸ்நானம் எப்படி எடுக்கணும்? விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். விசுவாசம் எப்போ வரும்? விசுவாசம் எப்போ வரும்? என்ன சார்? நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்படாத மேல் அந்த நிலைமையில் வரதான் விசுவாசம். அந்த விசுவாசம் வந்த பிறகு எடுக்கிறதுக்கு பேர் தான் என்னது? ஞானஸ்நானம். குழந்தையில நீங்கள் யாருன்னே தெரியாது, எப்போ கொடுத்தாங்கன்னே தெரியாது, அந்த ஞானஸ்நானத்தை பைபிள் சொல்லவும் இல்லை. இன்னும் ஒரு குரூப் இருக்குது, இல்லைங்க ஞானஸ்நானம் எடுக்காமல் பரலோகத்தெல்லாம் போக முடியாதா? போக முடியும்னு சொல்கிறாங்களே, அவங்க போக முடியும்னு சொல்லுவாங்க, ஆனால் போவாங்களான்னு தெரியாது. ஆனால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறவா விடில் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க முடியாதுன்னு வசனம் சொல்லுது. கண்டிப்பாக தண்ணியில் மூழ்கிய ஞானஸ்நானத்தை என்ன செய்யணும்? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே எடுத்திருக்க வேண்டும். எடுக்காவிட்டால் போக முடியாது. இது ரெண்டாவது கண்டிப்பாக செய்யணும். மூன்றாவது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்னு எபேசியர் நாலு முப்பது சொல்லுது. கம்பல்சரி பரிசுத்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இது நீங்கள் செய்கிறதில்ல, ஆவியானவரே நிரப்புவார். அதுக்கு உங்களுக்கு வாஞ்சை இருக்கணும். வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? நிரப்புகிறார்னு இருக்கு. கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பாக பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். பெற்றாதான் நீங்கள் வருகையில் போக முடியும். கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க பரிசுத்தாவின் அபிஷேகம்லாம் இல்லை, வருகையில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஆவியானவர் ஆள் தத்துவமே கிடையாது, அது சும்மா ஒரு பவர் தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆதியாகமம் ஒன்று ரெண்டுலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினேழு வரைக்கும் ஆவியானவரை பற்றி பைபிள் சொல்லிக்கிட்டே வருது. ஆவியானவர்னே இருக்கு. ஒன்று வசனம் சொல்லுது, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி அசைவாடி கொண்டிருந்தார்னு ஆள் தத்துவத்தை பற்றி பேசுது. கடைசியா ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக. பைபிள் ஃபுல்லாக ஆவியானவர் பற்றி இருக்கு. ஆனால் கடைசி கால சபை இருக்கு பாருங்க, புதிய ஏற்பாட்டு சபை, இதை நடத்துறதே ஆவியானவர் தான். ஏன்னா ஏழு சபைகளுக்கு சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன்.
கேட்க கடவன் இருக்கு. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்கணும். ஒருவேளை நீங்கள் முழங்கால் படிக்கிட்டு உங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணீங்கன்னா நிரப்ப ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் வீட்டில் முடியாது, அது வாய்ப்பு இல்லைன்னா சபையில் நடக்கிற அபிஷேகத்தில் என்ன செய்யுங்க? கலந்து கொள்ளுங்க. இங்கே ஆண்டவர் உங்களை நிரப்ப வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தபடியாக ரொம்ப முக்கியம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு உங்களை விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். வேறுபாடு உள்ள வாழ்க்கை இது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கடைசி காலத்தில் இந்த வேறுபாடு இல்லை. சபைக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். சபை வேறு, உலகம் வேறு. தெளிவாக இருக்குது. ரோமர் பன்னிரெண்டில் ஆண்டவர் சொல்கிறாரு, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்கள்னு சொல்கிறார். சபை தேவனுக்குரியதான சாயல்ல மாறணுமே ஒழிய உலகத்தின் வேஷத்தை இங்கே தரிக்கக்கூடாது. ஒரு காலத்தில் சபைக்கும் உலகத்துக்கும் நல்ல வித்தியாசம் இருந்துச்சு. அதுவும் ஆவிக்குரிய சபை வேற எதோடையும் கலக்காது. ஆவிக்குரிய சபை கடைசி காலத்தில் ஆவிக்குரிய சபைக்காரங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. என்ன ஆசை வந்துருச்சுன்னா, இந்த உலகத்தின் சபைக்காரங்க மாதிரி நம்மளும் பெரிய பெரிய கட்டடம், பெரிய பெரிய கூட்டம், அவங்கள மாதிரியே நம்மளும் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் உபதேசத்தில் எங்கே போயிட்டாங்க? காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. நல்லா சொல்கிறது புரியுதா? காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. அதனுடைய விளைவு சபை வளர்ந்தாற் போல் தெரிகிறது, சபை கட்டடம் பெருசான மாதிரி தெரியிருக்கு. ஆனால் உள்ள ஆவியானவர் இருக்கிறாரான்றதான் கேள்வி. இன்னைக்கு நிறைய சபைகள் ஆவியானவர் வெளியே தான் இருக்கிறாரு, உள்ளே இல்லை. கட்டடம் பெருசாகுது ஆகலைங்கிற பேச்சே இங்கே கிடையாது. அது பெருசானாலும் ஆகாவிட்டாலும் ஆவியானவர் உள்ளே இருக்கணும். அதுதான் முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கடைசி காலத்தில் பெரிய பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு அத்தனை பேரும் உலகத்துக்கு ஒத்த வேஷம். ஆவிக்குரிய பாடல்களை கேட்கும் போதே தெரியும் இது தேவனுடைய பாட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு நல்லா ரெண்டு மியூசிக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நடுவில் இயேசுன்னு வந்தால் நம்மளுது, இயேசு வராட்டி அவங்களுது. இதில் நம்மால் இயேசுனே இல்லாமல் பாட்டு வேற எழுதுறாங்க. இப்போ நம்ம பாடலில் என்ன இல்லை, இயேசுவின் நாமமே இல்லாமல் பாட்டெல்லாம் வருது. இப்போ ஃபேஷன். ஒருத்தர் சொல்றாரு, ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க, அதில் வாருங்கள் காதலை கொண்டாடுவோம், பிப்ரவரி பதினாலாம் தேதி. இது இந்த போஸ்டர் இப்படி பார்த்தா என்ன தெரியுது? அவங்கள ஒரு சர்ச்சில் நடத்துகிறாங்க இதை. அங்கே இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டேன், இது என்னையா போஸ்ட் இப்படி அடிச்சிருக்கீங்க, ஒரு வசனமும் இல்லை. அண்ணா நீங்கள் வேற எந்த காலத்தில் இருக்கீங்கண்ணே, இயேசு பேர் போட்டால் ஜனங்க வரமாட்டாங்கண்ணே. எப்படி இயேசு வந்திருக்கிறாருன்னு கேட்டால் ஜனங்க ஓடி வந்தாங்கன்ற காலம் போயிருச்சே.
இயேசு இங்கிருந்து அந்த கடற்கரை இந்த கடலை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போறாருன்னு தெரிஞ்ச உடனே ஜனங்க சுற்றி அந்த பக்கம் வந்துட்டான். இயேசுக்கு கூட்டம் வராதாமா, காதல்னா கூட்டம் வருமாமா, பிசாசின் கூட்டம். இப்படிப்பட்டதெல்லாம் என்ன கூட்டம்? பிசாசின் கூட்டம். வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் ஒரே ஒரு நாமம் தான் இருக்கு. அந்த நாமம் இயேசுவின் நாமம். அதுக்கு இல்லாத மகிமை, அதுக்கு இல்லாத பெருமை, அதுக்கு இல்லாத வல்லமை இவனுங்க கிட்ட இருக்குதா? இன்னைக்கு கடைசி காலத்துல இயேசுடைய பெயரை மட்டப்படுத்துகிறதான கூட்டம். கேட்டா நூதனமா சுவிசேஷம் சொல்றாங்களாம். இப்படிலாம் சொன்னா தான் ஜனங்க வருவாங்க. வந்த பிறகு அங்க இயேசுவை பத்தி நாங்க பேசுவோம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவான், கொக்கு தலையில என்ன செய்வானாமா, வெண்ணையை வச்சு அது உருகி அந்த வெண்ணெய் கண்ணை மூடின பிறகு போய் என்ன பண்ணிப்பானாமா, கொக்கை பிடிச்சுப்பானாமா. இன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. இப்படி டிஃப்ரெண்டா நம்ம சொன்னா தான் ஜனங்க வருவாங்க. வந்த பிறகு இயேசு, ஓ இயேசுன்னு சொல்லியா முதல்ல, அதுக்கு வராதவன் வேற எதுக்கும் வரமாட்டான். அந்த நாமத்துக்கு இல்லாத பவர் வேற எதுக்கு இருக்கு? உன் பாட்டுக்கு இருக்கா? உன் பேச்சுக்கு இருக்கா? உன் அழகுக்கு இருக்கா? உன் சபைக்கு இருக்கா? உன் கேமராக்கு இருக்கா? உலகத்துல எதுக்குமே அந்த பவர் கிடையாது. அந்த பவர் வானத்துக்கும் பூமிக்கும் உள்ளதான பவர். அந்த பேரை சொன்னா கூட்டம் வராதான் சொல்றான். யோசிச்சு பாருங்க, கடைசி காலத்துல சபை எவ்வளவு மோசமான கண்டிஷனுக்கு போயிருச்சு பாருங்க. இயேசுவின் பேரை சொல்லாமையே சுவிசேஷம் சொல்லி ஜனங்களை வர வச்சு அங்க அவங்க என்ன செய்ய, இப்படி சொன்னவெல்லாம் காணாம போயிட்டான், இப்படி பேசினவெல்லாம் காணாம போயிட்டான். இப்பவும் திருப்பி சொல்றேன், சபை வேறு, அது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காது. இப்படித்தான் இருக்கணும்னு மணவாட்டிக்கு மணவாளன் எழுதி கொடுத்துருக்கிறார். உலகத்தில் இருக்கிற மணவாட்டி எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அவனுடைய மணவாட்டி. இது கர்த்தருடைய மணவாட்டி. இது எப்படி இருக்கணுங்கிற டிசைன் பரலோகம்தான் சொல்லியிருக்குது, நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. இன்னைக்கு சபையை மோசத்துக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சு இஷ்டப்படி ஆட்டம், இஷ்டப்படி பாடுறது. கேட்டால் அப்போ தான் யூத் விரும்புவான், அப்போ தான் கூட்டம் வரும். கூட்டம் வரும், எத்தனை கூட்டம் அங்கே வரும். இங்கே வர்றது முக்கியம் இல்லை, அங்கே வரணும், அதான் ரொம்ப முக்கியம். விசுவாசிகளுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி கடைசி காலத்தில் உங்களை மோசம் போக்கும்படி நிறைய பேர் வெளியே அலையிறான். வித்தியாச வித்தியாசமான உபதேசங்கள். ஒருவேளை இங்கே கொடுக்கிற உபதேசங்கள் உங்களுக்கு கடினமாக இருக்கும், ஆனால் இந்த உபதேசம் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகும்.
அதுதான் முக்கியம். கேட்கறதுக்கு நல்லா இருந்துட்டு நீ நரகத்துக்கு போகிறத விட கேட்கறதுக்கு கஷ்டப்பட்டு இருதயத்தில் குத்தப்பட்டவனாகி பரலோகத்துக்கு வந்துடுறது நல்லது. அல்லேலூயா. அதான் ரொம்ப முக்கியம். இந்த வேறுபாடுள்ள வாழ்க்கை. இன்னும் சில காரியங்கள் இருக்கிறது. இதை குறித்து நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நாம் ஏந்திரிக்க போகிறோம், நாம் ஜெபம் பண்ண போகிறோம். வெகு சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நாம் எல்லாம் எழுந்திருப்போம். நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு இருக்குது, அதில் முடித்து பாஸ்டர் கையில் கொடுக்க விரும்புகிறேன். கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிப்போமா எல்லாரும்?